வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் இன்று துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம். சுதந்திர தினத்தன்று அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த அனுமதி. கூட்டம் நடைபெறும் இடம், நேரத்தை மக்களுக்கு தெரிவிக்குமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு இந்தியா கூட்டணி கடும் எதிர்ப்பு. அரசியல் சாசனத்தின் அடிப்படை மீதான தாக்குதல் என காங்கிரஸ், திமுக எம்பிக்கள் குற்றச்சாட்டு. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திருத்தங்கள் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் சிறையில் அடைப்பு. நான்கு நாட்டுப் படகுகளோடு சிறைபிடித்துச் சென்ற இலங்கை கடற்படை. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட இருவர் பூமிக்கு திரும்ப இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என நாசா தகவல். ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் மூலமாக அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமிக்கு அழைத்து வர திட்டம். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் வெண்கலம் வென்று இந்திய அணி அசத்தல். தலைமுறை தலைமுறையாக போற்றப்படும் சாதனை என பிரதமர் மோடி வாழ்த்து. மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அறிவித்ததால் பரபரப்பு. பதக்கம் வென்றவருக்கு வழங்கும் கௌரவம் வினேஷ் போகத்திற்கு வழங்கப்படும் என ஹரியானா முதல்வர் அறிவிப்பு. தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தமிழ் புதல்வன் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கோவையில் இன்று துவக்கி வைக்கவுள்ளார். அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேரும் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தால் மூன்று லட்சம் மகளிருக்கு மேல் பயன்பெறுவதைப் போல் பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்திட அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி அவர்களது கல்வியை மெருகேற்றிட உதவும் வகையில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் வாயிலாக அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் படித்து பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேரும் ஏறத்தாழ மூன்று லட்சத்து இருபத்தெட்டாயிரம் கல்லூரி மாணவர்கள் மாதந்தோறும் பயனடைவார்கள். பருவநிலை நீதியிலும் இந்தியாவிற்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக திகழ்வதாக அமைச்சர் சிவசங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். காலநிலை மற்றும் நிலைத்தன்மைக்கான முன்னெடுப்புகள் என்ற அமைப்பின் சார்பில் டெல்லியில் நடந்த கருத்தரங்கில் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் தனது உரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இந்தியாவின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தி மையமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும், சமூக நீதியில் மட்டுமல்ல பருவநிலை நீதியிலும் இந்தியாவிற்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக திகழ்வதாகவும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
சுதந்திர தினத்தன்று அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூட்டம் நடைபெறும் இடம், நேரத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்குமாறும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தவறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது எக்ஸ் தள பதிவில் சென்னை நங்கநல்லூரில் பள்ளி மாணவரிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்ததாக வெளியான செய்தியை குறிப்பிட்டுள்ள அவர், பெட்டிக் கடைகளில் மிட்டாய் விற்பது போல் சர்வ சுதந்திரமாக போதைப்பொருள் விற்பனை நடைபெறுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். போதைப்பொருள் விற்பனையை முழுமையாக கட்டுப்படுத்த காவல்துறையினருக்கு முழு சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாகவே தனக்கு எதிராக அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கைதான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் மீது அமலாக்கத்துறை சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகளை வாசித்து காட்டி ஒப்புக்கொள்கிறீர்களா என நீதிபதி அல்லி கேள்வி எழுப்பினார். குற்றச்சாட்டுகளை மறுத்த செந்தில் பாலாஜி தான் நிரபராதி என்றும் தனக்கு எதிரான வழக்கு புனையப்பட்டது என்றும் தெரிவித்தார். மேலும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் பொய் வழக்கு தொடரப்பட்டதாகவும் கூறினார். சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்ய விரும்புவதாக செந்தில் பாலாஜி கோரிக்கை விடுத்ததை அடுத்து சாட்சி விசாரணைக்காக வழக்கை வரும் பதினாறாம் தேதிக்கு நீதிபதி அல்லி ஒத்திவைத்தார். தேர்தல் வரும்போது திமுகவிற்கு முருகன் மீது பக்தி வரும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை தமிழ் மீனவர்களுக்கும் பிரச்சனை இருப்பதாக பாஜக கட்டமைக்க முயல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாம்பன் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். பாம்பன் துறைமுகத்திலிருந்து மீன்பிடிப்பதற்கான அனுமதி சீட்டு பெற்று நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அப்போது பத்தாளம் பகுதி அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படையினர் நான்கு நாட்டுப் படகுகளையும் பறிமுதல் செய்தனர். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை தேசிய பேரிடராகவும் தீவிர பேரிடராகவும் அறிவிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் கோரிக்கை விடுத்துள்ளார். வயநாடு நிலச்சரிவை பார்வையிட வரும் பத்தாம் தேதி பிரதமர் மோடி கேரளா வரவுள்ளார். இதனிடையே சேதத்தை மதிப்பீடு செய்ய ஒன்பது பேர் கொண்ட குழுவை மத்திய உள்துறை அமைச்சகம் நியமித்தது. இந்நிலையில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு முதல்வர் பினராயி விஜயன் கோரிக்கை விடுத்தார். மக்களின் மறுவாழ்வு உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் தற்காலிக மறுவாழ்வுக்காக தொன்னூற்று ஒரு அரசு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறினார். மேலும் மீட்புப் பணி தொடரும் எனவும் அவர் தெரிவித்தார்.
வயநாடு நிலச்சரிவு தொடர்பான வழக்கை கேரள உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. ஊடகங்களில் வெளியான செய்திகள் மற்றும் உயர்நீதிமன்றத்திற்கு வந்த கடிதங்களின் அடிப்படையில் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. வழக்கை நீதிபதிகள் ஜெயசங்கரன் நம்பியார், வி எம் ஷியாம்குமார் அடங்கிய அமர்வு நாளை விசாரிக்கிறது. நீதிமன்றத்தின் பரிசீலனையில் காட்கில் மற்றும் கஸ்தூரி ரங்கன் அறிக்கை, சட்டவிரோத குவாரிகள் மற்றும் பேரிடர் நிதி வசூலிப்பதை கட்டுப்படுத்த கோரி மனு உள்ளிட்டவை உள்ளது. மக்களவையில் மத்திய அரசு தாக்கல் செய்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதத்தில் மசோதாவிற்கு காங்கிரசும் திமுகவும் கடும் எதிர்ப்பை தெரிவித்தன. மதசார்பற்ற இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்ட திருத்தம் கொண்டு வருவது தவறு என திமுக எம்பி கனிமொழியும், இஸ்லாமியர்களுக்கான சுதந்திரத்தில் தலையிடுவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி திருமாவளவனும் குற்றம் சாட்டினர். அதேபோல் வக்பு சட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திருத்தங்கள் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்லாமியர்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை அவர்களிடமிருந்து பறித்து அரசு நிர்வகிக்க நினைப்பது தவறு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு சிபிஐ வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை நீட்டித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ ஜூன் இருபத்தைந்தாம் தேதி கைது செய்தது. இந்த வழக்கில் நீதிமன்ற காவல் நிறைவடைந்ததை தொடர்ந்து காணொலி வாயிலாக சிறப்பு நீதிமன்ற நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவருக்கு விதிக்கப்பட்ட நீதிமன்ற காவலை ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கேரளாவில் பரவி வரும் அமீபிக் மூளைக்காய்ச்சல் காரணமாக இதுவரை மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் திருவனந்தபுரத்தில் மேலும் ஆறு பேருக்கு அமீபிக் மூளைக்காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களில் ஐந்து பேர் கடந்த மாதம் உயிரிழந்த இளைஞரின் நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களது ஊரில் உள்ள பாசி நிறைந்த குளத்தில் குளித்ததன் மூலமாக தொற்று பாதிப்புக்குள்ளாகி இருப்பது தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்ட ஆறு பேரில் நான்கு பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் பாதிப்பு எண்ணிக்கை பதினைந்தாக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கும் ஹசீனாவின் அடுத்த கட்ட திட்டம் குறித்து தங்களிடம் எந்த தகவலும் இல்லை என வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால், வங்கதேசத்தில் இருக்கும் சிறுபான்மையினர் நிலையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக குறிப்பிட்டார். வங்கதேசத்தில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் நிலவ வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம். வங்கதேசத்தில் விரைவில் சட்டம் ஒழுங்கு சீரடையும் என்றே எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். ஹசீனா பிரிட்டனில் அடைக்கலம் கோரியிருந்த வேளையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லம்மியிடம் பேசியிருக்கிறார். இருவரும் வங்கதேச சூழல் குறித்து பேசியதாக ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியிருக்கிறார்.
தமிழ் பொது வேட்பாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழ் தேசியம் பொது கட்டமைப்பின் சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நடத்தி தமிழ் பொது வேட்பாளரை அறிவித்துள்ளது. அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் சஜித் பிரேமதாசாவிற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர அணி ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. கொழும்புவில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் இருதரப்புக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. சுதந்திர கட்சியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகரவு, ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் சஜித் பிரேமதாசாவும் இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெங்காய விலை உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விலை உயர்வை குறைக்க வலியுறுத்தி கழுத்தில் வெங்காய மாலையை அணிந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி M P Thirumavalavan, Trinamool Congress M P Kalyan Banerjee, Shiv Sena M P Priyanka Chaturvedi உள்ளிட்ட பல எம்பிக்கள் கலந்து கொண்டனர். ரெப்போ வட்டி விகிதம் ஆறரை சதவீதமாகவே தொடரும் என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் அறிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான வட்டி விகிதமான ரெப்போ வட்டி விகிதங்களில் எந்த மாற்றமும் இல்லை என்று அறிவித்துள்ளார். இதனால் தனிநபர் கடன், வீட்டுக்கடன், வாகன கடன் ஆகியவற்றின் மீதான வட்டி விகிதங்களில் மாற்றம் எதுவும் இருக்காது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமி திரும்ப வாய்ப்பிருப்பதாக நாசா தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் ஆறாம் தேதி போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமி திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தொலைபேசி வழி ஊடக சந்திப்பில் பேசிய நாசா விஞ்ஞானிகள் ஸ்டார்லைனர் விண்கலத்தை மட்டுமே நம்பியிருக்காமல் மாற்று வழிகளையும் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளனர். அதன்படி செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஏவப்படவுள்ள ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் மூலம் அவர்களை பூமிக்கு அழைத்து வர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விண்கலத்தில் இரண்டு வீரர்களுக்கான இருக்கைகள் காலியாக வைக்கப்பட்டு பூமிக்கு திரும்பும் பயணத்தில் சுனிதா மற்றும் வில்மோர் இருவரையும் அழைத்து வரலாம் என ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று இந்திய அணி அசத்தியுள்ளது. ஆடவர் ஹாக்கி வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் இந்தியாவும் ஸ்பெயினும் பல பரீட்சை நடத்தின. போட்டியின் முதல் காற்பகுதியில் இரு அணியினரும் கோல் அடிக்கவில்லை. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது காற்பகுதியில் பதினெட்டாவது நிமிடத்தில் ஸ்பெயின் வீரர் மார்க் மொரால்ஸ் கோல் அடிக்க முப்பதாவது நிமிடத்தில் இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் கோல் அடித்தார். இதனால் முதல் பாதியாட்டம் ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் சமனானது. தொடர்ந்து மூன்றாவது கால் பகுதி தொடங்கிய சில நிமிடங்களிலேயே இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் மீண்டும் கோல் அடித்து அசத்தினார். இதனால் இந்தியா முன்னிலை பெற்ற நிலையில் தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் ஸ்பெயின் வீரர்களின் கோல் முயற்சிகளை இந்திய வீரர்கள் முறியடித்தனர். கடைசி நிமிடம் வரை பரபரப்பாக நடைபெற்ற போட்டியின் முடிவில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்று ஒலிம்பிக் ஹாக்கியில் தொடர்ந்து இரண்டாவது முறை வெண்கல பதக்கத்தை வசப்படுத்தி வரலாறு படைத்தது.
ஒலிம்பிக் ஹாக்கியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள நிலையில் இந்திய அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் வெண்கலப் பதக்கத்துடன் தனது கெரியரை நிறைவு செய்துள்ளார். ஒலிம்பிக் ஹாக்கியில் வெண்கலம் வென்ற இந்திய ஹாக்கி அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி தலைமுறை தலைமுறையாக போற்றப்படும் சாதனை என பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு இந்தியரும் ஹாக்கியுடன் உணர்வுபூர்வமான தொடர்பை கொண்டிருப்பதாகவும் இந்த சாதனை நம் தேசத்தின் இளைஞர்களிடையே விளையாட்டை மேலும் பிரபலமாக்கும் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் விதிமீறலில் ஈடுபட்ட மல்யுத்த வீராங்கனை அன்டிம் பங்கலுக்கு மூன்று ஆண்டு தடை விதிக்க இந்திய ஒலிம்பிக் சங்கம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தனக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டையை தனது சகோதரியிடம் வழங்கி ஒலிம்பிக் கிராமத்திலிருந்து தன் உடைமைகளை அன்டிம் பங்கல் எடுத்து வர சொல்லியதாக தெரிகிறது. விதிகளை மீறி ஒலிம்பிக் கிராமத்திற்குள் நுழைந்த அன்டிம் பங்கலின் சகோதரியை பாதுகாவலர்கள் பிரான்ஸ் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்நிலையில் விதிகளை மீறி செயல்பட்ட அன்டிம் பங்கலுக்கு மூன்று ஆண்டு தடை விதிக்க இந்திய ஒலிம்பிக் கமிட்டி திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பதக்கத்தை இழந்த மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஓய்வை அறிவித்து அதிர்ச்சியை அதிகரிக்க செய்துள்ளார். இந்நிலையில் வினேஷ் போகத் எங்களுக்கு சாம்பியன் தான் என ஹரியானா முதல்வர் சைனி புகழாரம் சூட்டியுள்ளார். ஹரியானாவின் துணிச்சலான மகளான வினேஷ் போகத் அற்புதமாக விளையாடி ஒலிம்பிக்கின் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்து சில காரணங்களால் விளையாட முடியாமல் போனாலும் அவர் சாம்பியன் தான் என சைனி புகழ்ந்துள்ளார். மேலும் வினேஷ் போகத் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றவரைப் போலத்தான் வரவேற்கப்படுவார் என்றும் வெள்ளிப் பதக்கம் வென்றவருக்கு அரசு அளிக்கும் மரியாதை வெகுமதி அனைத்தும் வினேஷ் போகத்திற்கு நன்றியுடன் வழங்கப்படும் எனவும் சைனி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிக்கையில் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் இன்று துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம். சுதந்திர தினத்தன்று அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த அனுமதி. கூட்டம் நடைபெறும் இடம், நேரத்தை மக்களுக்கு தெரிவிக்குமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு இந்தியா கூட்டணி கடும் எதிர்ப்பு. அரசியல் சாசனத்தின் அடிப்படை மீதான தாக்குதல் என காங்கிரஸ், திமுக எம்பிக்கள் குற்றச்சாட்டு. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திருத்தங்கள் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் சிறையில் அடைப்பு. நான்கு நாட்டுப் படகுகளோடு சிறைபிடித்துச் சென்ற இலங்கை கடற்படை. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட இருவர் பூமிக்கு திரும்ப இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என நாசா தகவல். ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் மூலமாக அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமிக்கு அழைத்து வர திட்டம்.
பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் வெண்கலம் வென்று இந்திய அணி அசத்தல். தலைமுறை தலைமுறையாக போற்றப்படும் சாதனை என பிரதமர் மோடி வாழ்த்து. மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அறிவித்ததால் பரபரப்பு. பதக்கம் வென்றவருக்கு வழங்கும் கௌரவம் வினேஷ் போகத்திற்கு வழங்கப்படும் என ஹரியானா முதல்வர் அறிவிப்பு. தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.